ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு மார்ச் 12. ஒரு நாள் திட்டம். நான் தினசரி கண் விழிக்கும் போது என் முன் இருக்கும் 24 மணி நேரத்தை பற்றி மட்டும் சிந்திப்பேனாக. இந்த நாளுக்கான என் திட்டத்தை பற்றி மட்டும் சிந்திப்பேனாக. நான் ஆரம்பிக்கும் முன் எனது சிந்தனைகளை நேர்படுத்துமாறு இறைவனை வேண்டுவேனாக. எனது சுய பச்சாதாபம், சுயநலம், உண்மையின்மை ஆகியவற்றை என் சிந்தனையை விட்டு விலக்குமாறு இறைவனை இறைஞ்சுவேனாக. தினசரி என்னுள் எரியும் அவரது அன்பு என்னும் தீயை சுடர்விட்டு எரியச் செய்யுமாறு கடவுளிடம் கேட்கின்றேன். இறை அன்பு பிரகாசமாக தெளிவுடன் நம்முன் எரியும் போது அதன் வெளிச்சத்தில் என் சிந்தனைகள் பிரகாசமாகி கடவுளின் சித்தப்படி நடக்க அனுமதிக்கின்றது. நான் சரியாக பகுத்தறிய இயலும். நாள் முழுவதும் வெளி சூழல்கள் என் ஆன்மாவை மழுங்கச் செய்யும் போது இறைவனிடம் என் மனசாட்சியை வெளிச்சமுற செய்யுமாறு பிரார்த்தித்து விழிப்புணர்வு பெறுவேனாக. அதன் மூலம் எனது அந்த நாளை அந்நாளின் எந்த நேரமும் மீண்டும் ஆரம்பிக்க தயாராய் இருப்பேனாக. ஒரு நாளை 100 முறை ஆரம்பிக்க நேர்ந்தாலும் அதற்கும் நான் தயாராக இருப்பேனாக. நன்றி.